எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னுமா இந்த பேர் தெரியாத ரிஃபைண்ட் ஆயிலை வாங்கிட்டு இருக்கீங்க? Mineral oil, refined oil, crude refined oil அப்படின்னு சொல்லி பேக்கெட்டில் நிறைய எண்ணெய் வி விற்கிறாங்க குறைஞ்ச விலையில நிறைய. இது இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் கொண்டு போய் வீணாக போகிற எண்ணெயை கொண்டு போய் நம்ம மக்களுக்கு விற்று மக்களுக்கு நோயை உற்பத்தி பண்ணுற எண்ணெயை இன்னுமா நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க? இந்த எண்ணெயில் நிறம், மணம், சுவை எதுவுமே இருக்காதுங்க. எதுலேருந்து வந்துச்சுன்னே தெரியாதுங்க. அதாவது கடலையிலேருந்து வந்துச்சா, எள்ளுலேருந்து வந்துச்சா, தேங்காயிலேருந்து வந்துச்சா, எதுலேருந்து வந்துச்சுன்னே தெரியாதுங்க. இந்த எண்ணெயை ரிஃபைண்ட் ஆயில்னு சொல்லி விற்கிறாங்க. அந்த எண்ணெயை இன்னுமா வாங்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? பல வருஷமா சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்க விஷயம், மினரல் ஆயில் எந்த எண்ணெய் கூட சேர்ந்தாலும் அந்த நிறமா மாறிடும், சுவையூட்டியை சேர்த்திக்கிறாங்க, சென்ட் அடிச்சுக்கிறாங்க. கடலெண்ணெய் வேணா கடலெண்ணெய் சென்ட்டு, நல்லெண்ணெய் வேணா நல்லெண்ணெய் சென்ட்டு, தேங்காய் எண்ணெய் வேணா தேங்காய் எண்ணெய் சென்ட்டு, சம்பந்தம் இல்லாமல் சென்ட் அடிச்சு எண்ணெய் விற்கிறான்னு சொல்லி எத்தனையோ விழிப்புணர்ச்சி பதிவுகள் போயிட்டு இருந்தாலும் இன்னுமா இன்னுமா இந்த பேக்கெட்டில் விற்கிற ரிஃபைண்ட் ஆயில வாங்கிட்டு இருக்கீங்க? சோசியல் மீடியாவில் செக்கு எண்ணெயை பற்றி பல பதிவுகள் போயிட்டு இருக்குங்க. நிறைய பேர் தமிழ்நாட்டுக்குள்ள இன்னைக்கு வந்து தரமான செக்கு எண்ணெயை உற்பத்தி பண்ணுறாங்க. இரும்பு செக்கு, மரச்செக்கு, கல்லு செக்கு, மாட்டு செக்கு, இந்த மாதிரி சுத்தமான செக்கு எண்ணெயை நிறைய பேர் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஆரோக்கியத்துக்கான முக்கியமான விஷயம் இந்த செக்கு எண்ணெய்ங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பேக்கெட்டில் விற்கிற என்னன்னே தெரியாத எண்ணெய் முழுக்க முழுக்க டூப்ளிகேட்டுங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம நம்ம சமையலில் ஏதோ ஒரு வகையில் எண்ணெய்கள் இல்லாமல் இருக்காதுங்க. அந்த எண்ணெய் ஆரோக்கியமான கடலெண்ணெயாக இருக்கணும், தேங்காய் எண்ணெயாக இருக்கணும், நல்லெண்ணெயாக இருக்கணும், விளக்கெண்ணெயாக இருக்கணுங்க. சம்மந்தமே இல்லாத இந்த ரிஃபைண்ட் ஆயிலாக இருக்கக்கூடாதுங்க. தமிழர்கள் வந்து தமிழர்கள்ன்ட்டு இல்லைங்க, அதாவது எந்த ஒரு மக்களாக இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் எல்லாருமே, உலகத்தில் பிறந்த எல்லாருமே ஒரு நல்ல இயற்கையான விஷயத்தை பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணங்கிற விஷயத்துக்காக நமக்கு தெரியாமையே நாம் மோசமான உணவுப் பொருட்களை சாப்பிட்ருக்கோங்க. இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து யோசிக்க வேண்டிய விஷயங்க. சுத்தமான கடலெண்ணெய் எப்படி இருக்குது பாருங்க. சும்மா அப்படியே மஞ்சள் கலரில் தங்கமாட்டு இருக்குதுங்க. ஆரோக்கியமான எண்ணெய்ங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் எப்படி வெளியேன்னு இருக்குது பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்க. சுத்தமான நல்லெண்ணெய் பாருங்க, அப்படியே ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்க. இதெல்லாம் தாங்க நம்ம ஆரோக்கியத்துக்கான எண்ணெய்ங்க. இது வந்து வியாபாரத்துக்கான பதிவு இல்லைங்க, ஆரோக்கியத்துக்கான பதிவுங்க. எங்களுக்கு வியாபார நோக்கம் இல்லவே இல்லைங்க. எங்களுக்கு வந்து மக்களோட ஆரோக்கியம் தான் நோக்கங்க. அதாவது ஒரு இன்னைக்கு வந்து ஆரோக்கியமான உணவுப் பொருளை பற்றி விழிப்புணர்ச்சி இருந்து ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிட்டா பிரச்சனை இல்லைங்க. ஆரோக்கியத்தை பற்றி விழிப்புணர்ச்சி இல்லாமல் இன்னும் நீங்கள் இந்த பேக்கெட்டில் விற்கிற எண்ணெயை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் இல்லைங்க, செலவு தாங்க, மருத்துவ செலவு தாங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றி.